வயோதிபர்களே, உண்மையில் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் எங்களுக்கு காட்டியிருக்கிறார்களோ வழிமுறையாக, அவைகளில் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா ஒரு பொழுதும் வீணான ஒரு விடயத்தை அல்லாஹு தஆலா வைக்கவும் இல்லை. நிச்சயமாக வீணான ஒரு தேவையற்ற ஒரு விடயத்தை அந்த சுன்னாக்களில் வழிமுறைகளில் நான் பார்க்கவும் முடியாது. உண்மையில் ஐயாமுல் பீதுடைய நோன்பை பிடித்திருக்கிறோம். ஆனால் பரம்பரை முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் ஏன் நோன்பு பிடித்திருக்கிறோம் என்றால், நாம் அனைவரும் சொல்லுவோம் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல். உண்மையிலேயே அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் தான். ஆனால் இதிலே எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா நலவுகளை அல்லாஹு தஆலா சேர்த்து வைத்திருக்கிறார் என்றால், உண்மையில் இதனுடைய கூலிகள் மௌத்துக்கு பின்னாலும் இருக்கிறது. ஆனால் உலகளாவிய ரீதியில் பார்க்கும் பொழுது நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் உகந்ததாக அல்லாஹுக்கு ஜல்ல ஜலாலுஹு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை வழிமுறைகளை அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். அப்படியாப்பட்ட வழிமுறைகளில் ஒன்றுதான் நாம் பிடித்திருக்கக்கூடிய ஐயாமுல் பீதுடைய இந்த மூன்று நாட்களுடைய நோன்பு. இன்று உலக அறிவியல் சொல்கிறது, வைத்தியர்கள் சொல்கின்றார்கள், இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்றால் அது மிக சிறந்த கைடன்ஸ், அது மிக சிறந்த வழிகாட்டலாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் சாப்பிட்டால் குடித்தால் அவனுடைய உடம்பிலிருந்து தண்ணீர் மூன்று விதமாக இருக்கிறது. முதலாவது ஒரு பகுதி தண்ணீர் குடித்தால் அது சிறுநீராக வெளியாகிவிடும். இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, அது வியர்வையாக வெளியாகிவிடும். இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, வைத்தியர்கள் சொல்கின்றார்கள் அல் மாஉர் ராக்கித் என்று சொல்வார்கள். இரத்தத்தோடும் கலக்காமல் மனிதனுடைய உடம்பிலே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர். காலாகாலம் இந்த தண்ணீர் இந்த மனிதனுடைய உடம்பில் இருப்பதன் மூலமாக வித்தியாசமான நோய்களை உண்டாக்கும்.
எனவேதான் பதிமூணாவது, பதினாலாவது, பதினைந்தாவது தினத்தில் நாம் நோன்பு வைக்கிறோம். நோன்பு வைக்கும் பொழுது சொல்வார்கள், தேய் பிறை ஒரு விதமான சந்திரன் உஷ்ணத்தன்மையை இந்த பூமிக்கு அப்படியே வெளியாக்கி விடுகிறதாம். அந்த சந்திரன் அந்த சூட்டு தன்மையை வெளியாக்கி எங்களுடைய உடம்பு சூடாக இருக்கும் பொழுது அந்த தண்ணீரை அந்த சந்திரன் அப்படியே உறிஞ்செடுத்து விடுகிறது. யம்தஸ்ஸுல் கமர் அல் மாஅர் ராகித் மின் ஜிஸ்மில் இன்சான். மனிதனுடைய உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை அந்த சந்திரன் அதை அப்படியே உறிஞ்சி எடுத்து விடுகிறது. எனவேதான் மனிதன் ஆரோக்கியவனாக பூமியில் வாழ்வதாக இருந்தால் இந்த மூன்று நாட்கள் மாதம் நோன்பு வைத்தாலே மனிதனுக்கு உலகத்தில் ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதாக நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வழிகாட்டலை ஆராய்ச்சி செய்து மருத்துவ குறிப்பை எழுதிவிட்டு சொல்கின்றார்கள். அமெரிக்கா இது போன்ற நாடுகளில் இன்றும் கூட ஒவ்வொரு மாதமும் பதிமூணாவது, பதினாலாவது, பதினைந்தாவது தினத்திலே ஃபாஸ்டிங் என்ற பெயரில் நோன்பு வைக்கிறார்கள் என்ற கருத்தை அந்த கட்டுரைக்கு கீழால் வைத்தியர்கள் எழுதி முடிக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, உண்மையில் இது எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் முழு உலகத்துடைய ஆராய்ச்சியும் சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வழிகாட்டினாலும் அதில் நிச்சயமாக அல்லாஹு தஆலா உலகளாவிய நலவையும் வைத்திருப்பான். ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வு, அதே போல் மௌத்துக்கு பின்னாலும் பல நன்மைகளை.